Hi friends, welcome to Yashikar. ரொம்பவே எமோஷ்னலாக இருந்துச்சு நேற்றுக்கு ஈவினிங் வந்து இந்த நியூஸ் கேட்ட உடனே. என்னடா நடக்குது நாட்டில் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சடனாக நல்லா இருக்கவங்கெல்லாம் இறந்துட்டாங்க இறந்துட்டாங்க அப்படிங்கிற நியூஸ் கேள்விப்படும் போதே ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. ஏதாவது நோய் இருந்து அதனால் இறந்துட்டாங்க அப்படின்னா கூட கொஞ்சம் மனசை ஆற்றிக்கலாம், ஓகே அவங்க உடம்பு முடியாமல் இருந்தாங்க இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி இறப்பெல்லாம் கொஞ்சம் கூட டைஜஷன் பண்ணிக்கவே முடியல. ரீசெண்டான டேஸில் நிறைய ஹார்ட் அட்டாக் ஹார்ட் அட்டாக் அப்படின்னு சொல்லிட்டு, இது எதனால் இந்த மாதிரி ஹார்ட் அட்டாக்லாம் வருது அப்படின்னு தெரியல. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே காமனாக சொல்கிற ஒரு ரீசன் ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. நம்ம இயக்குனர் பாரதி ராஜாவோட மகன் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஆக்டர் மனோஜ் பாரதி ராஜா. 48 வயசு தான் ஆகுது. உண்மையாக இது சாகக்கூடிய வயசா அப்படின்னு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நேற்றுக்கு ஈவினிங் வந்து இறந்துட்டுருக்காரு. அவரோட இறப்பு ரொம்ப பெரிய ஒரு இழப்பு அப்படின்னு தான் சொல்லணும் அவங்களோட ஃபேமிலிக்கு. கண்டிப்பாக இதுலேருந்து எப்படி மீண்டு வர போகிறாங்க அப்படிங்கிறது தெரியலை. அதுவும் அப்பா, ஒரு அப்பா தன் மகனோட இறப்பை பார்க்குறதுன்றது எவ்வளோ ஒரு பெரிய கொடுமை தெரியுமா? உண்மையாக ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை இந்த ஃபேமிலிக்கு இது. இதுலேருந்து அவங்களும் அவங்க ஃபேமிலியும் மீண்டு வரணும். கண்டிப்பாக நம்ம மனோஜ் சாரோட ஆத்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டிப்போம். தயவு செஞ்சு வெளியில் விற்கிற ஜங்க் ஃபுட்டு, ஃபாஸ்ட்ஃபுட் ஃபுட்டு இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க உடம்ப, ஆரோக்கியமாக சாப்பிடுங்க. நிறைய வெஜிடபிள், ஃப்ரூட்ஸு, தண்ணி நிறைய குடிங்க. முடிஞ்ச வரைக்கும் சின்ன சின்ன எக்ஸசைஸ்லாம் பண்ணுங்கள்.